அதோ இருக்கு மந்தி. இந்த இடத்துலையுமே யானை வந்து வந்து நின்றுருக்கு. ஒரு அஞ்சு யானை பக்கம். கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும் ஃபுல்லாக. மக்களே அப்படியே நடந்து நடந்து இப்போ பார்த்தீங்கன்னா டேம் கிட்டேயே வந்துட்டேன். இங்கே வந்து ஒரு பெரிய தேன் கூடு இருந்துச்சு. ஹாய் மக்களே, நம்ம வீட்டிலேருந்து கடைக்கு கிளம்பிட்டோம். போகிற வழி தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இருமல் இன்னும் லைட்டாக இருக்குங்க. இது வந்து மந்தி, இது வந்து மயில் ஸ்பாட். இந்த ஏரியா ஃபுல்லாக நிறைய மயில் இருக்கும். ரோட் சைடில் வந்து நிறைய செடி வச்சுருப்பாங்க, பார்க்கவே அழகாக இருக்கும். நம்ம வீட்டிலேருந்து கடை வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும். டேம் வந்து ரெண்டு கிலோமீட்டர் வரும். ரோடெல்லாம் இங்கே சூப்பராக இருக்கும். வெயில் இல்லை, பனி நேரமும் சில சமயம் வெயில் இருக்காது. அந்த மலையெல்லாம் பாருங்கள், அங்கெல்லாம் வெயிலே இல்லை, ஃபுல்லாக மிஸ்ட் மூடி இருக்கு. இந்த செடி வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கலராக இருக்குங்க. இது ஃபுல்லாமே இந்த கலரில் தான் இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். இந்த சைடு ஃபுல்லாக இருக்கும் பாருங்க. எனக்கு டெய்லி காலையிலையும் சாயங்காலமும் ரெண்டு கிலோமீட்டர் நடந்தே ஆகணும். நடந்தால் தான் உடம்புக்கு வந்து நல்லாயிருக்கும். நடந்தே பழகிட்டேன்னா இப்போ ஒரு ஒரு வாரமாக உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால தான் சரியாக நடக்க முடியல. இன்னுமே கொஞ்சம் சரியாகலை. நடந்து போகும்போது நிறைய குருவி சத்தம் கேட்கும், ஒரு அமைதியாக இருக்கும். காற்று சத்தம், இலை சத்தம், இந்த மாதிரி தான் கேட்கும். வீட்டில் ஏதாவது சண்டை போட்டாங்கன்னு வைங்களேன், சில சமயம் இந்த ரோட்டில் அழுதுகிட்டே வந்திருக்கேன். என் கண்ணீர்லாம் அந்த ரோட்டில் நிறைய இடங்கள்ல விழுந்திருக்கு. ஆமாம், வீட்டில் சண்டை போட்டு டேம் வரதுக்குள்ளே அவங்க ஃபோன் பண்ணி சமாதானம் பண்ணிடுவாங்க. இருந்தாலும் எனக்கு அழுக வந்துடும், அதனால் அழுதுகிட்டே வருவேன். இப்போ நான் எங்கே வந்துட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடந்து நடந்து மந்தி ஸ்பாட் கிட்ட வந்தாச்சு. இங்கே வந்து மந்தி நிறைய டைம் நான் பார்த்துருக்கேங்க. நம்ம வீடியோஸ்லேயுமே ரெண்டு மூணு வீடியோஸில் வந்து மந்தியை வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அது என்னமோ நம்ம நடந்து வரும்போது தான் நிறைய விலங்குகள் வந்து என் கண்ணுக்கு அதிகமாக தெரியுது. இதுக்குள்ளே வந்து புலி இருக்குது, மான் நிறையா இருக்குது, பின்ன காட்டு மாடு நிறையா இருக்குது, காட்டு மாடு இங்கே நிறையா இருக்குது, யானையும் இங்கே தான் இருக்கும். இது ஃபுல்லாமே எல்லா விலங்கும் இங்கே தான் இருக்கும். இப்போ நம்ம மந்தி ஸ்பாட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுத்தாச்சு. நான் மெதுவாக நடந்துருவேன். ரெண்டு கிலோமீட்டர்லாம் கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ளே நான் நடந்து கட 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 கடன்னு கடைக்கு போயிடுவேன். எனக்கு இயற்கையோடு பேசுகிறது தான் இப்போல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அமைதியாக இருக்குது பாருங்க.
குருவி சத்தத்தை கேட்டிங்களா? அதோ இருக்கு மந்தி. மந்தியா அணிலான்னு தெரில. அந்த தவுது பாருங்க, பெரிய அணில் அதுக்குள்ளே காணும். அதோ அந்த தவுது அணில் தான். வர வர நான் வைல்டு லைஃப் ஃபோட்டோகிராஃபர் ஆகிட்டேன். சவுண்டு பார்த்தீங்களா மக்களே? அப்படியே நடந்து நடந்து இப்போ பார்த்தீங்கன்னா டேம் கிட்டேயே வந்துட்டேன். பேசிகிட்டே வந்ததுனால எனக்கு தூரமே தெரியல. வர வழியில் நிறையா டிஃப்ரெண்ட்டான சவுண்டெல்லாம் இன்றைக்கி நான் கேட்டிருக்கேன். அங்கே தான் நிற்கிது அந்த அணில். ஆனால் அது ஜூம் பண்ணால் தெரியாது. இங்கே வந்து ஒரு பெரிய தேன் கூடு இருந்துச்சு. ஆனால் அந்த தேன் கூடை காணும். இப்போ நம்ம டேம் கிட்ட வந்துட்டோமா? இதுக்கப்புறம் போயிட்டு கடையெல்லாம் எடுத்து வச்சுட்டு பிஸ்னஸை பார்க்க வேண்டியதான். குரங்கு பாருங்க, கையில் என்ன இருந்தாலும் பிடிங்கிட்டு போயிடும். இவங்களை கிராஸ் பண்ணுறது தான் எனக்கு பெரிய டாஸ்க்கு. டேய் என்னங்கடா பண்ணுறீங்க? எவ்வளோ குரங்கு இருக்கு பாருங்க. வந்தாச்சு. ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.